என்னது பொருளெல்லாம் போட்டபடி கிடக்குது, இங்கேயும் அப்படியே கிடக்குது. இவனுங்களை ஏழு மணிக்கு வேலைக்கு வர சொன்னா ஒம்பது மணிக்கு வேலைக்கு வரானுங்க. இவனுங்கெல்லாம் வச்சுட்டு எப்படி வேலை வாங்குறது? இவனுக்கு இந்திக்காரனு நாலு பேர் தேவலியாட்டிருக்குது. யோ சிவா, வீட்டில் என்னையா பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேலைக்கு வரணும்னு ஐடியா இருக்கா இல்லையா? ஒழுங்கா கார்த்திக் விட்டு சீக்கிரம் வாயா. மணி எத்தனை? ஒன்பது மணி ஏன் போச்சு. சீக்கிரம் வாயா முதல்ல.
முதலாளி வேற சத்தம் போடுறாரா, சீக்கிரம் வாடா.
வாணா வாணா, சீக்கிரம் போல வாணா.
ஏயா ஒழுங்கா வேலைக்கு வர முடியாதா? உங்களுக்கு வெண்ணெய் வச்சு உருவணுமா? டெய்லியும் போன் பண்ணி போன் பண்ணி வர சொல்ல வேண்டியது இருக்குது.
முதலாளி அது இல்லைங்க முதலாளி, தம்பியோட மாமியா வலிக்குட்டு விழுந்துருச்சுங்க முதலாளி. அதான் முதலாளி ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துட்டு வர்றோங்க முதலாளி.
ஆமாங்க முதலாளி,
என்னையா பாத்ரூம் போச்சு வலிக்கு விழுந்து கட்டுக்காத கட்டிட்டு இருக்கிறீங்க? ஆ சரி, வீட்டில் அடைச்சிக்கிச்சு, போய் கிளியர் பண்ணிட்டு வாங்க போங்க.
முதலாளி அதுக்கு தான் முதலாளி எண்ணெய் பலகாரத்துல திங்காதீங்கன்னு நான் சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப அடைச்சுக்குச்சு. பேசாம வாழைப்பழம் வாங்கி தின்னுங்க முதலாளி, ஃப்ரீயா போயிரு முதலாளி.
கரெக்ட்ண்ணா.
ஓயா கீ,நா,மூ,நா,சு,நா, நான் பைப் அடைச்சி சொன்னா நீ எனக்கு அடைச்சி சொல்றியா?
என்னது பைப் அடைச்சுக்கிச்சுங்களா?
என்னது பைப் அடைச்சிருச்சா?
தெரியாம சொல்லிட்டுங்க முதலாளி, மன்னிச்சிருங்க முதலாளி.
முதலாளி மன்னிச்சிருங்க முதலாளி.
சரிங்க முதலாளி, இப்பயே போய் நான் அந்த பைப்பை கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேங்க முதலாளி.
வீட்டில் சத்தம் போட்டே இருக்காங்க. முதல்ல அந்த வேலையை முதல்ல செஞ்சுட்டு வாங்கய்யா.
One hour later.
என்னய்யா வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
முதலாளி பர்ஃபெக்டா முடிஞ்சிருச்சுங்க முதலாளி. நம்பிக்கை இல்லைன்னா கையை மோந்து பாருங்க முதலாளி. என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் முதலாளி, பைப்பு மாட்டும் போது அந்த சோக் கல்டு நம்ம பையன் மேல எல்லாம் ஊத்திருச்சுங்க முதலாளி. குளிப்பாட்டி கூட்டிட்டு வரக்குள்ள இவ்வளவு லேட் ஆகி போச்சுங்க முதலாளி.
என்ன இந்த நேரத்தினா இருது?
முதலாளி பைப் அடைச்சா இந்த வாடை வராம என்ன பன்னீர் வாடைங்களா அடிக்கு?
இதுக்கு தான் பெனாயில் ஊத்துறி பெனாயில் ஊத்துனா கேட்கறாளா? கண்ட கருமாத்துல திங்க வேணாம்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. ம் இந்த நாத்தம் நாறுது.
முதலாளி நாளைக்கு எங்கேயும் முதலாளி வேலை.
அட கீ,நா,மூ,நா,சூனாக்களா, நாளைக்கு பேட்டையில் வேலை. வழக்கமாக ஒம்பது மணிக்கு போகாம ஏழு மணிக்கு போய் சேருங்க.
சரிங்க முதலாளி, கண்டிப்பா ஏழு மணிக்கு போயிடுறேங்க முதலாளி.
சரிங்க முதலாளி.
டேய் தம்பி, இந்த ஆள் பேசுறதே சரியில்லடா, எனக்கு சரியான காண்டாகுது.
சரிண்ணா. ஆமாண்ணா,
இனிமேல் நான் வேலைக்கு வரலடா, நீ வர்றேன்னா வந்துக்கோ, எனக்கு தேவையில்லை. இந்த ஆள் கீ,நா,மூ,நா,சு,னான்லாம் வார்த்தை பேசுறான்டா,
அப்படியெல்லாம் வேலை செய்யணும் நமக்கு அவசியம் இல்லை. நானும் போகலண்ணா வேலைக்கு.
அவசியமே இல்லை. நீ வா போலவா, வேலைக்கு வரவே வேண்டாம்.
சரிண்ணா.
ஏயா வேலைக்கெல்லாம் வரலையே இன்னும்? ஆ அங்கே நீங்கள் வரும்னு சொல்லிட்டு அங்கே ஆள் அத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க?
இனிமேல் நாங்களாம் வேலைக்கு வரல, யாராச்சும் வேற ஆளை வச்சு பாத்துக்கோ. போலண்டா வாடா,
ஏன் முதலாளி நீங்கள் மரியாதைலாம் பேசுவீங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கணுமா உங்ககிட்ட?
வாடா போல வாடா.
One hour later.
ஏடா வேலைக்கு நீயும் வரலையாடா? ஏடா உனக்கு வார வாரம் சம்பளம் கரெக்டாக தானே கொடுத்துட்டு இருக்கிறேன். சரி போனால் போது, உனக்கு வாங்குற சம்பளத்துலேருந்து ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுக்குறேன், ஒழுங்கா வா வேலைக்கு.
இது ஐம்பது ரூபாய்ங்களா? சரிங்க முதலாளி, நான் நாளையிலேருந்து வேலைக்கு வந்துடுறேங்க. ரொம்ப நன்றிங்க முதலாளி. சரி வரேங்க முதலாளி. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபானா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. பரவாயில்ல, நாளையிலேருந்து ஒழுக்கமாக வேலைக்கு போயிடலாம்.
என்ன இது, சிவாவை ரெண்டு நாள் ஆளே பார்க்க முடியல. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். என்னன்னு தெரியலையே, நம்மளுக்கு தெரியாம இது வேலைக்கு போறானா? சரி, இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் இந்த வழியா தானே வரணும், பார்ப்போம்.
ஏ தம்பி, எங்கடா ரெண்டு நாளா ஆளைய பார்க்க முடியல, போன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேங்கிற.
சொல்லுண்ணா.
எனக்கு தெரியாம இது வேலைக்கு போறியா?
அடா ஆமாண்ணா, அந்த சொட்டையை வந்து நச்சிக்கிட்டே இருந்தாண்ணா. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா சேர்த்து தரேன்னு சொன்னான். அதனால தான் கூட்டி கழிச்சு பார்த்தேன். அதனால தானே வேலைக்கு போயிட்டேன்.
ஏண்டா உன்னால நானும் வேலைக்கு போகாம இருக்கிறேன். ரெண்டு பேரும் தான் பேசுனா இனிமேல் வேலைக்கு போக கூடாது, அவன் கீனா மூணா சூனான்னு திட்டுறான்னு சொல்லி நீ தாண்டா கடுப்பானே. இப்ப நீ என்னை விட்டுட்டு நீ வேலைக்கு போற.
கார்த்தினா, அந்த வாரத்தை பேசுகிறான்னு நினச்சின்னா எங்கேயும் நம்ம வேலைக்கு போக முடியாதுண்ணா. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கோண்ணா. அண்ணா எனக்கும் பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டணும், பால் வாங்கணும், வண்டிக்கு பெட்ரோல் அடிக்கணும், எனக்கு தேவைகள் அதிகமாக இருக்குண்ணா. நான் சொன்னால் நீ வேலைக்கு போகாமல் இருக்க பார்த்தியா? உலகத்தில் உன்னோட முட்டாள் யாருமே கிடையாதுண்ணா. போனா போனா போய் வேலையை பாருண்ணா. சும்மா வந்துட்டேன்.
என்னடா இப்படியெல்லாம் இருக்கிறானுங்க மனுஷனுங்க. ஒருத்தனை ஏமாத்தி ஒருத்தன் பொழைக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு தான் அந்த லைவா பாக்குறேன். என்ன வண்டி தொலைகிறது, அந்த சொட்டையங்காலே போய் விழுவா, நம்ம பொழப்பு ஓடாதாட்டு இருக்குது. முதலாளி, நீங்க கீனா மூணா சூனான்னு திட்டுனா கூட பரவாயில்ல முதலாளி, வேலைக்கு வச்சுக்கோங்க முதலாளி.
வாடா சூனா மூனா கூனா, நீ வருவீன்னு எனக்கு தெரியும். எப்படி போட்ட மதிய கொக்கிய?